வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கும்பராசி கன்னி லக்னம். இந்த கும்பராசி கன்னி லக்னத்தை பற்றி சொல்லணும்னா இது ரொம்பவுமே பெக்யூலரான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை எப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதே ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அதீதமான ஆற்றலை கொண்டவங்க, திறமைசாலிகள். பட் அது எப்படி பயன்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்ல விதமாக இருக்கா இல்லை கெட்ட விதமாக இருக்கா அப்படிங்கிறத சொல்ல முடியும். உதாரணமாக நெருப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அதை வச்சு சமையல் செஞ்சு 4 பேரை வாழவும் வைக்கலாம்.
இல்லைன்னா 4 பேரை எரித்து அவங்களையே நாசமும் பண்ணலாம். பட் நெருப்பு நெருப்பு தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது எப்படி பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஸோ அது வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது இப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணலாம் முடியாது. பட் உண்மையிலே அது வந்து ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி, அதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இந்த கும்பராசி கன்னி லக்னத்தினுடைய காம்பினேஷனே அப்படி. இவங்க வந்து ஓவர் பவர்ஃபுல்லான நபர்கள். இவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும், நல்ல திறமை ஆற்றல், பேச்சு ஆற்றல், அறிவுத்திறன், புத்தி கூர்மை, ஈர்ப்பு திறன் எல்லாமே இவங்கக்கிட்ட உண்டு. பட் இவங்க அதை எப்படி ரியலைஸ் பண்ணுறாங்க, இவங்க அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமையும். ஸோ இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டியது. ஸோ சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய சோர்ஸை நல்ல விதத்தில் பயன்படுத்தி ஒரு நல்ல பிரபலமான நபராக இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய அக வாழ்க்கையும் சரி, இவங்களுடைய புற வாழ்க்கையும் சரி சீரும் சிறப்புமாக அமையும். அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பலசாலியை கூட தோக்கடிச்சிடலாம், பட் அதிர்ஷ்டசாலியை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு. அந்த மாதிரியான காம்பினேஷன் இது. பட் அதுவே சுய ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய சேர்க்கை ஆதிக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா சேம் அதே விஷயங்கள் தான். இவங்களை வந்து யாரும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இவங்க வந்து இவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு ஆற்றலை தேவையில்லாத விஷயங்களுக்கும் நெகட்டிவான விஷயங்களுக்கும் பயன்படுத்துவாங்க. ஸோ மற்றவங்களுடைய பார்வைக்கு இவங்க ஆகாதவங்களாக தெரிவாங்க, பட் பிரபலமான நபராக இருப்பாங்க. பட் இன்றைக்கி ரியல் லைஃப்பில் இது நிறையவே கண்கூடாக பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து இவங்க மோசமானவங்க அப்படின்னு தெரியும், இவங்க தான் இந்த தப்புகளை இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இருந்தாலும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. சமூகத்தில் அவங்களுக்குன்னு ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல இருப்பாங்க. அவங்கள பார்த்து ஒதுங்கி தான் போக முடியுமே தவிர அவங்க கூட நின்று போராடலாம் முடியாது. இப்போ நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான நபர்களாக அவங்க இருப்பாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் வினோதமான ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதாவது பாசிட்டிவ் கிரகம் வேலை செய்யும், நெகட்டிவ் கிரகமும் அவங்களுக்கு வேலை செய்யும். இவங்கெல்லாம் எப்படின்னா கெட்ட வழியில் போய் நல்லதை செய்வாங்க. சிலருக்கு அது ரிவர்ஸாகவும் வேலை செய்யும், நல்ல வழியில் போய் அதை கெட்டதுக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது ஆரம்பம் ஒரு பக்கம் இருக்கும், முடிவு இன்னொரு பக்கம் இருக்கும். இதுதான் கான்செப்ட். ஸோ இப்படி இந்த கும்பராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறது ரொம்பவும் பெக்யூலியரான ஒன்று. இதை வந்து சரி அப்படின்னு சொல்ல முடியாது, தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. தவிர நார்மலாக இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க புற வாழ்க்கைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த பொருளாதாரம், காசு பணம், செல்வாக்கான நிலை, சொத்து சுகங்கள், ஆடம்பர வாழ்க்கை, புதுமையான கண்டுபிடிப்புகள், பப்ளிசிட்டி இதெல்லாம் இவங்களுக்கு பிடித்த விஷயமா இருக்கும். இது எல்லா காரியங்களையுமே இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஈடுபட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு சாதாரண விஷயத்தை கூட ஒரு பெரிய சாதனை மாதிரி அதை பேசுவாங்க, அதை காட்டுவாங்க. பட் இவங்க வந்து அதுக்கு ஒர்த்து தான். காரணம், இவங்களால் ஒரு பொய்யையும் உண்மையாக்க முடியும், ஒரு உண்மையும் பொய்யாக்க முடியும். ரியாலிட்டியவே வந்து மறைச்சு காட்டிடுவாங்க. அதுக்காக சக்தி உள்ளவங்க வித்தக்காரங்க அப்படின்னு இல்லை. யாருக்கிட்ட என்ன சொன்னால் எப்படி சொன்னால் வேலை நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க செயல்படுவாங்க. ஸோ மிகவும் சாமர்த்தியசாலிகள். ஸோ இவங்க நினச்சா எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி வேணாலும் மாற்றி அதை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அதே போல் இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். கொஞ்சம் கன்னிங்கான ஆள் அப்படின்னு சொல்லலாம். வெளியே பார்த்தா தெரியாது, ஆனால் சிரிச்சுக்கிட்டே காரியத்தை நகர்த்திடுவாங்க. கோபத்தையெல்லாம் இவங்க வந்து சடனாகவோ இல்லை ஃபோர்ஸோவாலாம் விலையில காட்ட மாட்டாங்க. தந்திரமாக காய் நகர்த்தக்கூடியவங்க.
அதே போல் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலும் அப்படிதான், கணக்கு வழக்கெல்லாம் எதுவும் கிடையாது, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுக்கு நட்புலையும் சரி விரோதத்துலேயும் சரி ஓர வஞ்சனையே கிடையாது. கணக்கு வழக்கு இல்லாமல் அள்ளி தெளிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ அதனாலேயே இவங்க மேலே விசுவாசமாக இருக்கக்கூடியவங்களை எப்போவுமே கண்ணும் கருத்துமாக நல்ல விதமாக பார்த்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்க. தன்னை நம்பியவங்களை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க, எப்பவுமே சொகுசாக வச்சுருப்பாங்க அவங்க. அதுவே நம்பாதவர்களை அது அப்படித்தான். அதாவது என்னை நம்பி கெட்டவங்க யாரும் கிடையாது, ஆனால் நம்பாமல் கெட்டவங்க தான் பல பேர் அப்படிங்கிற டைலாக் இவங்களுக்கு முழுசாக பொருந்தும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை தான் அமையும். நார்மலாக இவங்க புற வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களெல்லாம் இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்துருவாங்க. தோற்றத்தின் அடிப்படையில் வேணால் எல்லா விஷயங்களும் ஓகே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகள் இவங்க மேலே கொஞ்சம் சென்டிமெண்ட் பிரியர்களாக இருப்பாங்க. இவங்களை பற்றி அதிகம் கவலை கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க குடும்பத்தாரை பற்றி நினச்சி பார்க்குறாங்களோ இல்லையோ, குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்க மேலே எப்போவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்போவுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் இருந்தாலுமே இவங்க பட்டும்படாமலும் தான் இருந்துட்டு வருவாங்க. பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். ஆரம்பத்தில் சொன்னால் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கடமை செய் பலனை எதிர்பாராது அப்படிங்கிற மாதிரி அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்ததுன்னா கணவன் மனைவி உறவுகளுக்குள் அந்யோன்யத்தன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னா வாழ்க்கை துணையின் வகையில் நிறைய விரயங்கள், செலவுகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கும். அடுத்த நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நார்மலாகவே இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க எல்லாருக்கிட்டேயுமே நட்பை பாராட்டணும் அப்படின்னு விரும்புவாங்க. குறிப்பாக நண்பர்கள் பிரியர்கள் இவங்களால் நட்பை உருவாக்காமல் இருக்கவே முடியாது. ஃப்ரெண்ட்ஸாக குடும்பமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க.
பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, இதை காலத்தின் கோலம் இல்லை விதியின் விளையாட்டுன்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். யாரை இவங்க அதிகமாக நம்புகிறாங்களோ அவங்களாலேயே பிரச்சனைகளுக்கும் உள்ளாக்கப்படுவாங்க இவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், துரோகம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். நம்பிக்கைக்குரியவர்களை பிரிய வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை இவங்களுடைய வாழ்க்கையில் பார்ப்பாங்க. அந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த விஷயங்களில் அடிப்படை தேவைகளாவது பூர்த்தி செய்துவாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சாமர்த்தியமாக செயல்படக்கூடியவங்க. இயற்கையாகவே இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்தவர்கள். ஒரு வித யூகத்திறனோடு செயல்படக்கூடியவங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இவங்ககிட்ட வேலை செய்யும். எல்லாத்தையுமே கணக்கு போட்டு கச்சிதமாக தான் செயல்படுவாங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா இந்த விஷயங்களை கொடி கட்டி பறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மிகவும் அதிர்ஷ்டம் பெற்றவங்களாகவே இவங்க திகழ்வாங்க. பட் அதுவே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதாவது சாமர்த்தியம் அப்படிங்கிறது இருக்கும், பட் இருந்தாலும் எதுவும் லேசில் கிடைக்காது. கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். நார்மலாகவே இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை அலாதியான ஈர்ப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த கும்பராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க வகையில் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள் தான். பட் என்னென்னா முன்னாடியே சொன்னது தான், ஓவர் பவர்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. பட் அந்த பவர் வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையை இவங்க எப்படி கொண்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலைகளையே தீர்மானிக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற பழமொழி இவங்களுக்கு சுட்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.